ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஃபேஸ் பேக் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஃபேஸ் பார்க்குறதுக்கு ரொம்ப டல்லாக இருக்கா, பார்க்குறதுக்கு ஒரு பளிச்சுனே இல்லையா? கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை ஒரு முறை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் உங்களை கேட்பாங்க, உங்கள் ஃபேஸ்க்கு என்ன யூஸ் பண்ணுறீங்க, என்ன க்ரீம் யூஸ் பண்ணுறீங்க, உங்கள் ஃபேஸ் இவ்வளோ பிரைட்டாக பளபளன்னு இருக்கே அப்படின்ட்டு. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு தான் இந்த செம்பருத்தி பூக்களை எடுத்திருக்கேன். சும்மா 4-5 செம்பருத்தி பூக்கள் இருந்தாலே போதுங்க, நம்ம ஃபேஸ் பேக் சூப்பராக ரெடி பண்ணிடலாம். எல்லாமே நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்களை தான் பயன்படுத்த போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தான் சேர்க்க போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கிற மாதிரி ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து கடலை மாவு தான் சேர்க்க போகிறோம். இதுவும் நம்ம வீட்டில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறது என்னென்னா தயிர் தாங்க சேர்க்க போகிறோம். நல்லா கெட்டியான தயிராக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தயிர் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தயிர் வந்து நான் சேர்த்துட்டேன். தயிருக்கு பதிலாக நீங்கள் ஆலோவேரா ஜெல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஆயில் ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா நீ கண்டிப்பாக ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஜெல்லாக இருந்தாலும் சரி, அல்லது நேச்சுரலாக இருக்கிற ஆலோவேராவாக இருந்தால் ஒரு பீஸ் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட வந்து செம்பருத்தி பூக்களை தான் ஆட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஒரு 4-5 செம்பருத்தி பூக்கள் இருந்தால் போதும் உங்களுடைய ஃபேஸுக்கு. அடியில் உள்ள காம்புகளை எடுத்துகிட்டு மேலே உள்ள பூவையும் நம்ம எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். வேறு எதுவுமே நம்ம இதில் எடுக்க வேண்டியதில்லை. ஒரு 5 செம்பருத்தி பூக்கள் நான் எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிட்டாலே போதும். இப்போ இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைக்க போகிறோம். செம்பருத்தி பூக்களை மட்டுமே போட்டு நம்ம அரைச்சோம்னா அரைப்படாது. அதனால தான் நான் இது கூடவே தயிரும் கடலை மாவு அரிசி மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்தோம்னா ஈஸியாக பூக்கள் வந்து நல்லா அரைப்பட்டுரும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு நல்ல ஒரு பிங்க் கலரில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி நம்ம ஃபேஸும் நல்லா பிங்க் கலரில் மாறுங்க. அது மட்டும் இல்லை, பார்க்குறதுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து பல பல பலன்னு இருக்கும். இந்த செம்பருத்தி பூக்களை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா நம்ம ஃபேஸை நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும். அதனால தான் நம்ம செம்பருத்தி பூக்களை பயன்படுத்தினது. இப்போ இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ஒரு பவுலில் எடுத்துக்கலாம். நம்ம ஃபேஸுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு 2-2.5 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். என்னுடைய ஃபேஸுக்கு இது கரெக்டாக இருக்கும். மிச்சம் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் ஆட் பண்ண போகிறோம். அதுவும் கிச்சனில் நம்ம வீட்டில் எப்பயுமே எல்லார் வீட்லேயுமே கிடைக்கக்கூடிய பொருள்கள் தான். தேன், நல்ல சுத்தமான தேனாக இருந்தால் அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க.
இப்போ தேன் சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே வந்து அடுத்து லெமன் ஜூஸ் தாங்க ஆட் பண்ண போகிறோம். எவ்வளோ தேன் எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து லெமன் ஜூஸையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளவு தான் சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். இது வந்து அதிகமாக கூடுதலாக குறைச்சலாக சேர்க்கறதுனால ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமோ அப்படின்லாம் நினைக்கவே வேண்டாம். தாராளமாக சேர்த்துக்கலாம். நல்லா வந்து லெமன் நம்ம ஃபேஸை நல்லா ப்ளீச் பண்ணி கொடுக்கும். ஹனி வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும். செம்பருத்தி பூக்கள் வந்து நம்ம ஃபேஸை நல்லா பள பள பளன்னு வச்சுக்கும். கடலை மாவும் நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். இந்த மாதிரி எல்லா இன்க்ரீடியன்ஸ்லேயும் நல்லா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம் நம்ம. ரொம்ப ஈஸியாக இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நீங்கள் உங்கள் ஃபேஸ் வந்து வெளியில் கிளம்புறீங்க, நல்லா பிரைட்டாக பளபளன்னு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக உங்கள் ஃபேஸ் வந்து உடனே பிரைட்டாக்கி கொடுக்கும். நல்லா பளபளன்னு இருக்கும். பார்த்தாலே கேட்பாங்க, உங்கள் ஃபேஸில் ஏதாவது அப்ளை பண்ணிங்களா அல்லது ஃபேஷியல் பண்ணிங்களா அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக ஒரு க்ளோ கொடுக்கும் ஃபேஸில். இப்போ நம்ம ஃபேஸ் பேக் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம் சூப்பராக. இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த பேக்கை வந்து என்னுடைய ஃபேஸில் தான் அப்ளை பண்ண போகிறேன். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குது அப்படின்ட்டு இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாக நீங்கள் ரெடி பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அப்ளை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஃபேஸை வந்து நார்மல் வாட்டரில் தான் வாஷ் பண்ணணும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, அக்கா சோப்பு போட்டு வாஷ் பண்ணலாமா அல்லது ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக எந்த ஃபேஸ் பேக் நீங்கள் யூஸ் பண்ணாலும் நார்மல் வாட்டரில் தான் நீங்கள் வந்து ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். இதோட பெஸ்ட்டு என்னென்ன, நீங்கள் ஒரு சில் வாட்டரில் உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். அப்படியே இல்லைன்னா நீங்கள் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் இருக்கும்ல, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் ஃப்ரிட்ஜில், அதை எடுத்து ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா கட்டிட்டு அதை வந்து ஃபேஸில் ஒத்தி ஒத்தி எடுங்க. நல்ல ஒரு ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக க்ளோவாக பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கும். உங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி வந்தது மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு அருமையாக ரிசல்ட்டும் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட கேப் இல்லாமல் நல்லா திக்காக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இந்த ஃபேஸ் பேக்கில் வந்து ஒரு சில இன்க்ரீடியன்ட்ஸ் இல்லைன்னா அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை ஸ்கிப்பப் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் வந்து பாக்கி இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நீங்கள் ஃபேஸ் பேக் ரெடி பண்ணலாம். இதில் வந்து முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா இந்த செம்பருத்தி பூ தான். இந்த செம்பருத்தி பூ தான் நம்ம ஃபேஸை அந்தளவுக்கு ஒரு க்ளோ கொடுக்குது. இதை நம்ம அப்ளை பண்ணுறதுனால செம்பருத்தி பூக்கள் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இந்த செம்பருத்தி பூவோட பொடி வந்து நாட்டு மருந்து கடையில் விற்கிது, நம்ம வாங்கிக்கலாம். 30 ரூபா 40 ரூபா இந்த ரேஞ்ச் தான் வரும். எப்போ வேணாலும் நம்ம ஃபேஸுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம ஃபேஸை வந்து நல்லா டைட்டன் பண்ணி கொடுக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல ஒரு க்ளோவாக வச்சுக்குது. பார்க்கும்போதே பளபளன்னு இருக்கும் நம்ம ஃபேஸ் பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி ரிசல்ட்டு கொடுக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த பவுடரை நீங்கள் வாங்கி வச்சுட்டு வாரத்துக்கு 2 தடவை மட்டும் இந்த ஃபேஸ் பேக்கை அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்கள் ஃபேஸுக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். டேன் இருந்தால் கூட டேன் கூட போயிடும். ஏன்னா நம்ம இதில் கடலை மாவு, தயிர், அலோவேரா ஜெல் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால நல்ல உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் ஃபுல்லாக நல்லா திக்காக அப்ளை பண்ணிட்டேன். பாருங்கள் எப்படி அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கணும். நல்லா 10 to 20 minutes ஃபேஸில் அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமே நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணோன்னா எப்படின்னா உடனே எடுத்த உடனே வாஷ் பண்ணிடாதீங்க. நல்ல ஒரு ஜென்டலாக ஒரு நல்ல மசாஜ் ஒன்று கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்ல தண்ணி தொட்டு தொட்டு மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மசாஜ் கொடுத்தீங்கன்னா தான் ப்ளட் சர்க்குலேஷன்லாம் நல்லாயிருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டும் கிடைக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி மசாஜ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரைஸ் ஃப்ளார்லாம் நைஸாக இருக்கணும். அதனால தான் நான் சொன்னேன் நைஸான ரைஸ் ஃப்ளாராக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ஃபேஸில் இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போது ஸ்க்ரப் பண்ணுற மாதிரி இருக்காது, உங்களுக்கு மைல்டாக மசாஜ் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நைஸான பவுடர் மாதிரி இருக்கிற ரைஸ் ஃப்ளார் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சர்க்குலர் மோஷனில் நல்ல ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்து காட்டுறேன். என் ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்லா பள பள பளன்னு இருக்குது. அதே மாதிரி நல்லா க்ளோ இருக்குது பாருங்கள். நல்லா பார்க்க ஒரு ஷைனிங் தெரியுதுல்ல. கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரிஞ்சிருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. எனக்கே ஆசையாக இருக்குது என் ஃபேஸை பார்க்குறதுக்கு. நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம முகத்தை நல்லா ரசிக்கணும். அப்போ தான் நம்ம ஃபேஸ் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ரசிங்க, அழகாக இருக்கும் அப்படின்னு நினைங்க எப்பயுமே. அதை நினச்சாலே நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். யாருமே அசிங்கம் கிடையாது, எல்லாருமே ரொம்ப ரொம்ப அழகாக இருப்போம். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.